மேடம், எனக்கு இருக்கிறதே சின்ன லிட்டில் ஹார்ட். இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா அது வெடிச்சிடும் போல இருக்குது. ஏதோ கூட்டு குடும்பம் பெருசுன்றாங்க, தனி குடும்பம் பெருசுன்றாங்க. இந்த கூட்டு குடும்பத்தை பற்றியும் தனி குடும்பத்தை பற்றியும் ரொம்ப நல்லா பேசுனாங்க. இதுக்கு சின்ன உதாரணம் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிசர்ச் பண்ணாங்களாம், எந்த நாட்டில் அதிகமாக முன்னேறுறாங்க அப்படின்றதுக்காக. அதுக்கு என்ன பண்ணாங்க, மூணு நாட்டு தவளையை எடுத்துகிட்டு வந்து மூணு பாத்திரத்தில் போட்டுட்டாங்க. முதல்ல அமெரிக்கா கார்டு போட்டாங்க, ரெண்டாவது ஜப்பான் கார்டு போட்டாங்க, மூணாவது நம்ம நாடு போட்டாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வந்து எது ஃபர்ஸ்ட் மேலே வந்திருக்கு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தாங்க. ஹாஃப் அன் அவர் கழிச்சு வந்து பார்த்தா அமெரிக்கா கார்டு ரெண்டு தவளை மேலே வந்துட்டு இருக்குது, ஜப்பான் கார்டு ஒரு தவளை மேலே வந்துட்டு இருக்குது, இந்தியாவது ஒன்று கூட வரல. என்னடா ஒன்று கூட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு போய் திறந்து பார்த்தா ஒரு தவளை மேலே ஏறுது, அது இன்னொரு தவளை பிடிச்சி காலை இழுக்குது. நீ ஏன் மேலே ஏறுற, நான் ஏறலனா நீ ஏறக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அந்த கூட்டு குடும்பம். ஒருத்தர் முன்னேறினா நீ ஏன் முன்னேற அப்படின்னு சொல்றது தான் கூட்டு குடும்ப வாழ்க்கையும் தனி குடும்ப வாழ்க்கையும்.
ஒரு குடும்பத்துல தாளாட்டுறாங்க, கூட்டு குடும்பத்துல. மண்ணும் நல்ல மண்ணு, என் மன்னவரும் நல்லவர், என் மன்னவரை பெத்தெடுத்த மந்தியோ மலை குரங்கு. அதோட விட்டாளா? என் மண்ணும் நல்ல மண்ணு, என் மன்னவரும் நல்லவர். இவளுக்கு வாச்ச புருஷன் மட்டும் நல்லவரான். என் மன்னவர் உடம்புறந்த மந்தியோ சேன குரங்கு. பார்த்தான் புருஷங்காரன், ஆஹா இதுக்கு மேலே விட்டா பூகம்பம் வந்துடும், இல்லை சுனாமி வந்துடும். முடிவு பண்ணான், அடியே உள்ள போ, நான் பார்த்துக்கிறேன் போ, நான் தாளாட்டுறேன். அவன் வந்தான், யாரும் அடிக்கவில்லை, ஐவிரலும் தீண்டவில்லை, அடித்தானே அழுவுறாண்டி தம்பி பாப்பா வேணும்னு. தனி குடும்பத்தில் பாருங்க, நீங்க கூட தொட்டில் ஆட்ட வேணாம், அதுக்கு ஒரு மிஷின் இருக்கு, வாங்கி வச்சுட்டு சுவிட்சை போட்டா தானே தொட்டில் ஆடிக்கிட்டு இருக்கோம். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்யலாம், காலம் மிச்சம்.
இப்போ அவங்க சொன்னாங்க, தனி குடும்பத்தில் வந்து நம்மளாம் ஆட்ட வேணாம் அம்மா, மண்ணோட பாரம்பரியத்தை இப்படிப்பட்ட தனி குடும்பம் தான் இன்னைக்கு கெடுத்துட்டு இருக்கு. ஏன் சொல்றேன்னா, ஒரு காலத்துல கிராமிய கலைகள் பார்த்துருக்கீங்களா? கரகாட்டம் ஆடுவாங்க. கரகாட்டம் வந்து தலையில வச்சுட்டு ஆடுவாங்க. அப்படி முன்ன போயிட்டு அப்படி பின்னாடி வருவாங்க. காவடி ஆட்டம்னு ஒன்று ஆடுவாங்க. அது என்ன பண்ணுவாங்க, காவடியை தோளில் வச்சுட்டு இப்படி சுற்றிட்டு சுற்றிட்டு முன்னாடி போவாங்க, அப்படி பின்னாடி வருவாங்க. ஒயிலாட்டம்னு ஒரு ஆட்டம் இருக்குது. கையில் அந்த கையில் ஒரு துண்டை கட்டிக்கிட்டு இப்படி சுற்றிக்கிட்டு முன்னாடி போவாங்க, பின்னாடி வருவாங்க. தாலாட்டு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட புனிதமான விஷயம் தெரியுமா? அதே மண்ணில் பிறந்து வளர்ந்தவன் ஏன் தெரியுமா இப்படி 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 ஆடுறான்? அவன் பிறக்கும் போது தொட்டில எப்படி ஆட்டுவாங்க? முன்னுக்கும் பின்னுக்குமா ஆட்டுவாங்க. அவன் வளர்ந்தான், கலை வளர்ந்தது, மண்ணோட பாரம்பரியம் உலகமெல்லாம் போற்றப்பட்டது. இன்னைக்கு இவங்கெல்லாம் ஸ்ப்ரிங்கில் கட்டி விட்டு இப்படி இப்படி ஆட வைக்கிறதுனா எடுத்தோடனே எதுக்கு, ஏன் போ, வரமாட்டேன், நில்லு, எதுக்கு?
ஏம்மா அந்த காலத்துல மாதிரி ஒரு கூடம்.
இருங்க இருங்க இருங்க. அந்த காலத்துல வந்து இப்படி ஆட்டினாங்கன்னா பேசும்போது என்னம்மா சொல்றீங்க, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க
ஆமா அதான் தெரியல
நான் சொன்னது
இப்படின்னே இருப்பாங்களா?
நான் சொன்னது பழக்க, அதாவது இவன் இவன் எப்படி வளர்ந்தானோ அதே மாதிரி அவன் வளரும் போது கலைகளும் முன்னுக்கு பின்னுக்கு போய்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆ, இப்ப இருக்கிறவங்க இப்படி இப்படி போனா ஓ அப்படி. ஆ,
ஏக்கா.
இப்போ
அப்ப முன்னுக்கும் பெண்ணுக்கும் போய் உதப்பட்டு மீதிப்பட்டு நீ கொடுத்தாலும் நான் கொடுத்தாலும் வாங்கிட்டு இருந்தான். இப்ப தனக்கு தானே சிங்கு சக்கான் சிங்கு சக்கான் தானே ஆடிட்டு இருக்கான்ல.
கூட்டு குடும்ப வாழ்க்கையில் பரஸ்பர அன்பையும் அந்த பகிர்தலையும் அவர்களெல்லாம் விட்டு கொடுக்காமல் தனக்குத்தான் உரிமை அதிகமான இன்னைக்கு பேசுறதுனாலதான். அதனால்தான் ஒரு தாய் முதியோர் இல்லத்துல ஒரு கவிதை வாசிச்சான். மகனே, உன்னை ஈன்ற அண்டு உன்னை ஈன்ற அன்று கொல்லைப்புறத்திலே ஒரு தென்னங்கன்றை நட்டு வைத்தேன். நீயும் வளர்ந்தாய், அதுவும் வளர்ந்தது. உனக்கு பாலூட்டி சோறூட்டி வளர்த்தேன், அதற்கு வெறும் நீரூற்றித்தான் வளர்த்தேன். எங்களுக்கு சம்பாதித்து எங்களுடைய வாழ்க்கை நடத்த வேண்டிய நீ வெளிநாடுக்கு சென்று விட்டாய். நான் வளர்த்த தென்னை மரம் தான் எனக்கு சுக நிழலையும் குடிப்பதற்கு நீரையும் தந்தது. உன்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுப்பதற்காக என் கருவறையையே தந்தேனே, நான் இருப்பதற்கு உன் வீட்டில் ஒரு அறை கூடவா இல்லை என்று இத்தனை தாய்மார்கள் இன்றைக்கு கதறிட்டு இருக்காங்களே முதியோர் இல்லத்துல. இது எல்லாம் எதனால தெரியுமா? தனி கொடுத்தனும் தனி கொடுத்தனும் தனி கொடுத்தனும்னு போறதுனால தான் இன்னைக்கு எத்தனை பேர பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு தாத்தா என்ற உறவே இல்லை. ஒரு காலத்துல சொன்ன தெரியுமா, இது புளி இருந்த பானை, இது உப்பு இருந்த பானை, இது மிளகா இருந்த பானை அப்படின்னு சொல்றோம். இப்ப என்ன சொன்னோம்? கடுகுன்னு ஒண்ணு இருந்துச்சான். இதுக்கு அடுத்து வர ஜென்ரேஷன் இதான் சொல்லுவாங்க, கடுகுன்னு ஒன்று இருந்துதான், உப்புன்னு ஒன்று இருந்துதான், புளின்னு ஒன்று இருந்துதான். அது மாதிரி இது அப்பா, இது தாத்தா, இது சித்தி, இது அத்தை, இது மாமன். பெத்தவங்க சம்பாதிச்ச காசெல்லாம் கொண்டு போய் உதாரித்தனமா செலவு பண்ற சந்தோஷம் தாய் அதே அப்படிப்பட்ட ஒரு பையனை கூட்டு வந்து உட்கார வச்சு உனக்குன்னு பொறுப்பு இருக்குடா, உன் அக்கா பொண்ணை உன் மடியில வச்சு காது குத்தும் போது அந்த பிள்ளை கேட்க, மாமா எனக்கு என்ன கொண்டு வந்த? அப்பொழுது உணர்வான், ஐயோ இத்தனை நாளா ஊதாரித்தனமா சுத்திட்டு இருந்தேனே, என் அக்கா பொண்ணு கேட்கறாள் என்ன வாங்கணும், உடனே வேலைக்கு செல்லுவான். இந்த பொறுப்பினை கூட்டு குடும்பம் கத்துக் கொடுக்குதா இல்லையா?
கூட்டு குடும்பம் தான் அப்படின்றீங்க.